தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். திருக்குறள் கதைகள் பதினாறு. விசும்பின் துளி வீழினல்லால் நற்றாங்கே பசும்புல் தழை காண்ப அரிது. புல் கூட முளைக்காது. ஏன்பா இது மானம் பார்த்த பூமி, இங்க மழை பெய்யறதே அபூர்வம். முக்கால்வாசி பேர் இந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. ஏதோ ஊர்ல ரெண்டு மூணு பொது கிணறு இருக்கு, அதுகளில் எண்பது அடி ஆழத்துல தண்ணி இருக்கு. அஞ்சு மைல் தொலைவில் கடல் இருக்கிறதுனால தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப கடுப்பாத்தான் இருக்கும். இந்த ஊர்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பேரும் வேற போக்கிடம் இல்லாம தான் இங்க இருக்காங்க. பக்கத்து டவுனுக்கு போய் ஏதோ வேலை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு பொழப்ப நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல வந்து போர்வெல் போட்டு தண்ணி எடுத்து தோட்டம் போட போறேங்கிறியே. ஊர் பெரியவர் விலாவரியாக பேசியதை பொறுமையாக கேட்டுக்கொண்டான் சாமிநாதன். நீங்களே சொல்றீங்கல்ல எண்பது அடியில தண்ணி இருக்குன்னு, அப்ப போர் போட்டால் தண்ணி வராதா? பக்கத்துல கடல் இருக்கிறதுனால நிலத்துல தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும்னு சொல்றீங்க. அப்படின்னா ஒரு தடவை போர் போட்டால் தண்ணி எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்குமில்ல. இங்கே இருக்கிறவங்க யாரும் பணம் செலவழிச்சு போர் போட முயற்சி பண்ணலை. தங்களோட வீட்டில் கூட கிணறு வெட்டாமல் பொது கிணத்துலேயே ராட்டனம் போட்டு அங்கேயே குளிச்சு துணி துவைச்சி வீட்டுக்கு தேவையான ரெண்டு மூணு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. யாருக்கும் பணம் செலவழித்து போர் போட வசதி இல்லையோ மனசு இல்லையோ தெரியலை. நான் இந்த ஊர்க்காரன். நான் துபாய்க்கு போய் சம்பாதிக்க ஆரம்பித்தது என் குடும்பத்தில் எல்லோரும் வேற ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ நான் துபாயிலேருந்து திரும்பி வந்திருக்கேன். நானும் வேற ஊரில் செட்டில் ஆகி இருக்கலாம். இங்கே எனக்கு கொஞ்சம் நிலம் இருக்கிறதுனால அதில் தோட்டம் போட்டு ஏதாவது பயிர் செய்யலான்னு பார்க்குறேன். அப்படி செஞ்சால் இந்த ஊரே மாறிடும். இன்னும் ஆறு மாதம் கழிச்சு பாருங்க இந்த ஊர் எப்படி இருக்க போகுதுன்னு என்று சொல்லி விடைபெற்றான் சுவாமிநாதன். ம், நீ துபாயில் சம்பாதிச்சதெல்லாம் தண்ணியில் விடணும் விதி இருந்தால் அது யார் தடுக்க முடியும் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டார் பெரியவர். அடுத்த சில நாட்களில் சாமிநாதன் சுறுசுறுப்பாக வேலைகளை தொடங்கினான். முதலில் ஒரு வாட்டர் டிவினரை வரவைத்து தன் நிலத்தில் எந்த இடத்தில் போர் போட்டால் சரியாக இருக்கும் என்று தேர்வு செய்தான். பிறகு போர் இயந்திரம் பொருத்தப்பட்ட லாரியும் ஆட்களும் வந்து சேர்ந்தனர். அத்துடன் அவர்கள் குடிக்க பல மினரல் வாட்டர் குடுவைகளும் வந்து இறங்கின. போர் இயந்திரம் ஏக இரைச்சல் போட்டுக்கொண்டு மூன்று நாட்கள் துளையிட்ட பின் ஆழ்துளை கிணற்றிலிருந்து தண்ணீர் பீச்சிக்கொண்டு வெளிவந்தது. சாமிநாதன் அனைவருக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டாடினான். நடப்பவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஊர் பெரியவர் கூட, ஏது பையன் சொன்னதை செஞ்சிடுவான் போல இருக்கே, என்று நினைத்தார். அடுத்த நாளே பம்பு செட்டை நிறுவி குழாய்களை அமைத்து தற்காலிக மின்சார இணைப்பில் மோட்டாரை இயங்கச் செய்தான். குழாயிலிருந்து தண்ணீர் கொட்டியதும் எல்லோரும் கை கொட்டி கொண்டாடினர். தண்ணீரின் சுவை கூட அவ்வளவு மோசமாக இல்லை. ஆனால் அடுத்த சில நிமிடங்களிலேயே தண்ணீர் நின்றுவிட்டது. மறுபடியும் மோட்டார் போட்டபோது தண்ணீர் வரவில்லை. மினரல் வாட்டர் குடுவைகளிலிருந்து தண்ணீர் ஊற்றி மறுபடியும் முயற்சி செய்தபோது மீண்டும் தண்ணீர் வந்தது. அடுத்த சில நிமிடங்களில் நின்றுவிட்டது. சாமிநாதன் கவலையுடன் போர் போட்டவர்களை பார்த்தான். அவர்களின் தலைவன் தயக்கத்துடன், சார், நிலத்துல தண்ணி கொஞ்சம்தான் இருக்கும் போல இருக்கு, மறுபடியும் தண்ணி ஊறினால்தான் வரும் என்றான். எப்போ ஊறும் என்றான் சாமிநாதன். நாளைக்கு முயற்சி பண்ணி பாருங்க என்றான் போர் போட்டவன். பாருங்க என்று அவன் சொன்னதிலிருந்து அவன் வேலை முடிந்துவிட்டது என்பதும் அடுத்த நாள் அவன் வரமாட்டான் என்பதும் புரிந்தது. சாமிநாதன் யோசனை செய்ய துவங்கிய போது ஊர் மக்கள் சிலர் ஓட்டமாக அங்கே வந்தனர். யோ, என்ன வேலை ஐயா பண்ணியிருக்கீங்க? எல்லா கிணத்துலையும் தண்ணி கீழே இறங்கிடுச்சு. ராட்டினத்துல எடுத்தா கா குடம் கூட தண்ணி வரல. மறுபடியும் தண்ணி ஊற எவ்வளவு நாள் ஆகுமா தெரியலையே என்றனர் கோபத்துடன். நிலைமையை புரிந்து கொண்ட போராசாமி, சார், முதலாளி பாக்கி பணத்தை வாங்கிட்டு வர சொன்னாரு, நாங்க கிளம்பணும், செக் கொடுத்தாலும் பரவாயில்ல என்றான். தம்பி, மழை பெஞ்சாதான் தண்ணி, மழை பெய்யாத ஊர்ல இது மாதிரி முயற்சியெல்லாம் வேணாம்னு நான் அப்பவே சொன்னேன். இப்ப கிணறுகள்ல இருந்த தண்ணியும் போயிடுச்சு, எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க என்றார் ஊர் பெரியவர். குறள் பதினாறு. விசும்பின் துளி வீழினல்லால் நற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தால் ஒழிய இந்த மண்ணில் ஒரு புல் கூட முளைக்காது. நன்றி. பார்த்தசாரதி ரங்கசுவாமி. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.